ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக நான் வீடியோ போடல. எதனாலன்னா வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டேங்க. நான் ஊட்டி போகலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வேலையாக போனேன். நான் ஊட்டி வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போனேன். போயிட்டு வரும்போது ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. டரன் திரும்பும்போது வந்து ஃப்ரண்டு வீல் மழை பெஞ்சதுக்கு அதுக்குன்னு வழுக்கி விட்டுருச்சு. கீழே விழுந்ததில் முட்டிங்கால் இங்கே பாருங்கள், இங்கே வந்து முட்டிங்காலில் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நெஞ்சில் வந்து அடிபட்டுருச்சு. இந்த இடத்துல வந்து அடிபட்டுருக்கு. நெஞ்சில் அடிபட்டு ஸ்கேன் பண்ணதில் இங்கே பாருங்க தெரியும், இந்த இடத்துல ரத்தக்கட்டு வந்து ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டுருக்குறாங்க. நெஞ்செலும்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெஞ்சுக்குள்ளே வந்து ஃபுல்லாக ரத்தக்கட்டு இருக்குது. மூச்சு விட்டா வந்து எனக்கு வந்து வலியாகுது. நடக்கும்போது அது அதிர்வு ஏற்பட்டாலும் எனக்கு வலியாகுது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. காட்டுறேன் பாருங்கள், வண்டியுமே ஃபுல் டேமேஜு. கால் பார்த்தா உங்களுக்கு தெரியும், தெரியுதுங்களா? இந்த இடத்துல ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ரத்தக்கட்டு வந்து ஏற்பட்டிருக்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. மாத்திரை வந்துமே எனக்கு நைட்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டேமேஜு, லெஃப்ட் சைடு ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. சரியான ஆக்சிடெண்ட்டுங்க. கீழே விழுந்தோடனே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே ஓரத்தில் பக்கத்தில் மழை பெஞ்செல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. வந்து ஓரத்தில் கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சுட்டாங்க என்னைய. அப்புறம் வந்து மேட்டுப்பாளையத்தில் வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போய் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஊசி போட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு தான் வந்தேன் நான். ஸ்கேன் வந்து இங்கே வெளியே வந்து தான் பண்ணேன். அங்கே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வந்து நைட்டு ஒம்பது மணிக்கு ஸ்கேன் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. வெளியே வந்து நான் பண்ணதுங்காட்டி இந்த மாதிரி நெஞ்சுக்கு எதாவது அடிபட்டிருக்கோ அப்படின்னு ஃபுல்லாக அடிங்க. ஏன்னா ரோட்டில் வந்து தம்முன்னு விழுந்துருச்சு. ஓ அதனால தான் ரெண்டு நாளாக வீடியோ போடல நான். Okay friends.